பக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா கேரளா லேட்டரி பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஸ்ரீ சக்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு டிராவுக்கு நம்ம வந்து கெசிங் கொடுத்துருந்தோம் இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு ட்ரையல் நம்பர் பார்த்திடலாம் ஃபஸ்ட்டு ட்ரயல் நம்பர் நூற்றி பதினாறு முந்நூற்றி ஏழு செகண்ட் ட்ரையல் நம்பர் நூற்றி எண்பத்தி நாலு ஏழுநூத்தி எழுபத்தஞ்சு ட்ரெயல் நம்பர் ரஜி யூஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் ரஜிஸ் பண்ணிக்கோங்க இன்றைக்கி ரிசல்ட் பார்த்திங்கன்னா ஆறுநூத்தி எழுபத்தெட்டு எட்நூற்றி தொண்ணூறு ஓகேங்களா எட்நூற்றி தொண்ணூறுக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல் போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டாம் நம்பர் ஆறாம் நம்பர் கொடுத்துருந்தோம் நேற்றே நம்ம சொல்லியிருந்தோம் நேற்று அடிச்ச நம்பர் வந்து கண்டிப்பாக ஒரு நம்பர் எடுத்துகிட்டு வருவாங்க டெய்லியும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் அவங்க எடுத்துகிட்டு வராங்கன்னு நான் சொல்லியிருந்தேன் இந்த ரெண்டு நம்பர் வந்து ஒரு நம்பர் கண்டிப்பாக வரும்னு சொன்னேன் சொன்ன மாதிரி ஒரு எட்டாம் நம்பர் நமக்கு ஒரு மாதம் நம்ம ஹிட்டாயிருக்கு ஆள் போர்டில் எட்டாம் நம்பரையும் ஆறாம் நம்பர் நீங்கள் ஆல் போர்டில் வச்சுருப்பீங்க அதில் எட்டாம் நம்பர் பார்த்துட்டீங்கன்னா ஏ போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றியை நமக்கு கொடுத்துருக்குது எட்நூத்தி தொண்ணூறு ரிசல்ட்டுக்கு எட்டாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம் எட்நூத்தி தொண்ணூறு தான் நீங்கள் ரிசல்ட்டு எட்நூற்றி தொண்ணூறில் நம்ம எட்டாம் நம்பர் வந்து எல்லா இடத்துலையுமே வச்சிருக்கிறோம் ஆனால் செட் ஆகலை எண்பத்தாறு எண்பத்தேழு எண்பத்தி மூணு முப்பத்தெட்டு அறுபத்தெட்டு எழுபத்தெட்டு டபுள்ஸ் வந்தால் எண்பத்தெட்டு அப்படி கூட நான் எட்டா நம்பர் வச்சுருந்தேன் ஆனால் எது கூடமே செட் ஆக போயிடுச்சு ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழாக கேரளா லாட்டரி பத்தொம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அஞ்சு ஃபிஃப்டி ஃபிஃப்டி நூற்றி இருபத்தொம்போது ட்ரா பண்ணிங்ஸ்ஸே இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் இப்போ தான் நம்ம சேனலில் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணிக்கோங்க பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்க பட்டன் வரும் அந்த பட்டனை மறக்காமல் முற்றி வச்சுக்கோங்க அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும் இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் பயில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற விண்ணி நம்பர் அண்ட் டிப்ஸுங்க கூட போயிடும் முடிஞ்சவரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் எண்டர்டெயின்மென்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம் ஏன் அப்படின்னா இந்த பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸ்ஸிங்ஸ் வீடியோ நம்ப இல்லை வேறு எந்தவித நோக்கத்துக்கும் அந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோவில் பிடிச்சிட்டு நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் அவ கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி அந்த பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம் ஏ போல் அஞ்சு வந்து இருபத்தொரு நாள் சைபர் வந்து பதினாலு நாள் ஆகுது ஏ போல் ஒரு அஞ்சா நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது பீபோவில் ரெண்டு வந்து முப்பத்தி ரெண்டு நாள் அஞ்சு வந்து பத்தொம்பது நாள் நாலு வந்து பதினெட்டு நாள் சைபர் வந்து பத்து நாள் ஆகுது பிபோவில் ஒரு அஞ்சா நம்பருக்கும் ஒரு சைபருக்கும் வாய்ப்பு இருக்குது சிபோல் ஒன்று வந்து நாற்பத்தி நாலு நாள் மூணு வந்து முப்பத்தேழு நாள் அஞ்சு வந்து பதினேழு நாள் ஒன்பது வந்து பதிமூணு நாள் ஆகுது சிபோலில் ஒரு மூணு அல்லது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் என்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் எண்பத்தி ஒம்பது எண்பது எண்பத்தி மூணு சைபர் மூணு தொண்ணூற்றி எட்டு தொண்ணூறு தொண்ணூற்றி மூணு சைபர் எட்டு முப்பத்தி எட்டு முப்பத்தொம்பது முப்பது சைபர் ஒம்பது டபுள் சைபர் டபுள் மூணு டிரபிள்ஸ் தான் ஓகேங்களா ஸோ அந்த மாதிரி தான் வந்து ஏபிபிசியில் எடுத்துருக்கேன் இங்கே ரோன்மொழி கொடுத்துக்கிற நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன் இந்த டார்கெட்டை பொறுத்த வரையும் சைபர் எட்டு எண்பது எண்பத்தி மூணு முப்பத்தி எட்டு சைபர் ஒம்பது தொண்ணூறு தொண்ணூற்றி மூணு முப்பத்தொம்போதுன்னு ஒம்பதுன்னு இந்த டார்கெட்டில் நான் கொடுக்கக்கூடிய எண்களும் கணக்கில் வருதாங்க பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட் அமௌண்ட் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இது கெஸ்ஸிங்க அமௌண்ட்டு பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட்ஒர்க் தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்துட்டு இப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சுருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் தமிழான்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கும் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும் இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பிற்கு மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்திங்கனா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் ஜாயின் அப்படிங்கிறத பட்டின அடுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக்கு வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்போது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்திங்கனா நம்ம டெர்மினேட் பண்ணிவிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்திரினாவில் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மித்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க வரைக்கும் மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு முடியும் இதில் ஜாயின் பண்ணுறீங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்ப இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா ஆல்போர்டு பார்த்துக்கலாம் இன்றைக்கான ஃபார்முலா ஆல்போர்டு பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் எட்டாம் நம்பர் கிடைச்சிருக்கு ஒன்பது நம்பர் கிடைச்சிருக்குது அடித்த நம்பர் தான் திரும்ப அடிக்க போகிறாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியும் கடந்த பத்து நாட்களாக வந்து பார்த்தோன்னா அப்படி தான் ஆடிட்டு இருக்கிறாங்க எல்லா நாளுமே ஒரு நாள் அடிச்ச ரிசல்ட்லேருந்து அடுத்த நாள் வந்து ஒரு நம்பர் அல்லது ரெண்டு நம்பர் எடுத்து ஆடிட்டுருக்காங்க ஸோ இது வந்து பார்த்தோன்னா நாளைக்கு நாளைக்கும் தொடரும் எட்டு ஒன்பது தான் நம்ம கணக்கில் வந்திருக்கு உங்களுக்கு வந்து எட்டு வருதோ ஒன்பது வருதுன்னு சொல்லி பாருங்கள் இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் நம்மளோட கணக்கில் எட்டாம் நம்பர் ஒம்பது நம்பர் ஸ்ட்ராங்காக வருதுனால நம்ம கொடுத்துருக்குறோம் உங்கள் கணக்கில் வருதான்னு மட்டும் பார்த்துட்டு வந்தால் மட்டும் எடுத்துக்கோங்க எஸ்யாக மட்டும் பாருங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்ட்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம எடுத்துருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா சைபர் எடுத்துருக்குறோம் மூணா நம்பர் எடுத்துருக்குறோம் ஸோ எட்டுக்கு பவர் மூணு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது சைபர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது ஒருவேளை இருந்து அதுக்கு சான்சஸ் இருக்குது உங்கள் கணக்கில் ஏ போடில் மேட்ச் ஆச்சு தாராளமாக ட்ரை பண்ணுங்கள் நான் தில்லுக்கு போர்டு மறம வெற்றி கிடைக்கிற நம்பிக்கையில் பிசியில் கொடுக்குறேன் ஓகேங்களா ஸோ உங்கள் கணக்கில் வருதான் மட்டும் பார்த்து எடுத்துக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மில் திரு அடிச்சுட்டு பார்த்துடலாம் முன்னூற்றி எண்பத்தி ஒன்பது முன்னூற்றி எண்பது சைபர் எண்பத்தி மூணு தொள்ளாயிரத்தி மூணு முன்னூற்றி தொண்ணூற்றி எட்டு முன்னூற்றி தொண்ணூறு சைபர் தொண்ணூற்றி மூணு முன்னூற்றி எட்டு சைபர் முப்பத்தி எட்டு சைபர் முப்பத்தொம்பது தொள்ளாயிரத்தி முப்பது முன்னூற்றி ஒன்பது முன்னூறு சைபர் முப்பத்தி மூணு எடுத்துக்கிறோம் இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த ஃபார்மா த்ரீ டிஜிட்ல ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அந்த த்ரீ டிஜிட் கூட கிடையாது ஸோ உங்கள் கடலில் எப்படி வருது அப்படின்னு பார்த்து லிமிட் அமௌண்ட்டு எடுத்து ட்ரை பண்ணுங்க இந்த கெஸிங் அமௌண்ட்டு பாருங்க கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் நார் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை ஹார்ட் ஒர்க் ஃபுல்லாக போட்டுருக்கேன் நீங்களும் போடுற சூப்பராக வேணுமாலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து நண்பர்களும் நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டுறீங்க எங்க சப்போர்ட் நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே பெஸ்ட் தேங்க்யூ